இன்றைய ஐஎன்எம் வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ராயல் இந்திய கடற்படை கழகம் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்பட்டதுங்க. அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸ்கூல் புக்கில் பத்தாம் வகுப்புலையும் பன்னெண்டாம் வகுப்புலையும் இருக்குது. இரண்டையும் சேர்த்தியே பார்த்துடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் காந்தியடிகள் வெள்ளையனே வெளியேறு அப்படிங்கிற இயக்கத்தை ஆரம்பிச்சிருப்பார். இதனுடைய நோக்கம் என்னென்னா, பூர்ண சுதந்திரம் எங்களுக்கு தேவை, நீங்கள்லாம் வெளியே போங்கப்பா, நாங்கள் நாங்களே பார்த்துக்குறோம் அப்படிங்கிறது தான் அந்த இயக்கத்துடைய நோக்கமாக இருந்தது. இந்த இயக்கத்தில் ஏகப்பட்ட மக்கள் வந்து ஒன்றா சேர்ந்து போராடிட்டு இருந்தாங்க. இந்த சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஹெச்எம்ஐஎஸ் தல்வார் அப்படின்னு ஒரு போர்க்கப்பல் எங்கே நிற்குதுன்னா பம்பாயில் நிற்குதுங்க. அந்த கப்பலில் ஆயிரத்தி நூறு மாலுமிகள் இருக்காங்க. அதாவது கப்பலில் வேலை பார்ப்பாங்க இல்லையா, அவங்க இருக்காங்க. எத்தனை பேர்? ஆயிரத்தி நூறு பேர். அதில் ஒருத்தர் தான் பிசி தத் அப்படிங்கிறவர். இந்த பிசி தத் என்ன பண்ணிட்டாருன்னா, கப்பலுடைய பக்கவாட்டில் சைடில் வெள்ளையனே வெளியேறு அப்படிங்கிற ஒரு வாசகத்தை எழுதிட்டாருங்க. இந்த வாசகத்தை கப்பலுக்குள்ளே போகிறவங்க வர்றவங்கெல்லாம் படிச்சுட்டு இவங்களுக்கும் வந்து வெறியாயிருச்சு. நாம் வந்து ஆங்கிலேயர்கிட்ட கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், நம்ம மக்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க, நாம் ஏன் ஆங்கில அரசை எதிர்த்து போராடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்குள்ளே வந்துருச்சு. அதுக்கு நிறைய காரணம் இருக்குது. ஆங்கிலேயர்கள் வந்து இந்திய வீரர்களை மட்டமாக நடத்துகிறாங்க, ப்ரொமோஷன் கொடுக்குறது கிடையாது, நல்லா சாப்பாடு கொடுக்குறது கிடையாது. அதனால் என்ன பண்ணுறாங்க, இவங்களும் போராட்டத்தில் இறங்குவோம்னு சொல்லிட்டு போராட்டத்தில் இறங்குறாங்க. ஆயிரத்தி நூறு பேரும் போராட்டம் பண்ணுறாங்க. இந்த போராட்டத்துக்கு காரணம் யார்? பிசி தத்து. அவரை வந்து கைது பண்ணுறாங்க. அவரை கைது பண்ண பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பிப்ரவரி பதினெட்டாம் தேதி பம்பாய் நகர்லேருந்து எல்லாருமே வந்து போராட்டம் பண்ணுறாங்க. கப்பலில் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாங்க. பிறகு பம்பாயிலிருந்த எல்லா சிப்பாய்களும் போராட்டம் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, மிலிட்ரி வாகனத்தை எடுத்துக்கிட்டு பம்பாய் நகரத்தை சுற்றி வர்றாங்க. எல்லாரும் வந்து இந்திய தேசிய காங்கிரஸுடைய கொடி ஆட்டுறாங்க, பிரிட்டன் ஒழிகன்னு சொல்கிறாங்க. எல்லாம் வந்து ஒரு பெரிய கலைபரம் ஆகிப்போச்சுங்க. இவங்க போராட்டம் பண்ணுறதை பார்த்தா பம்பாயில் இருந்த ஜவுளி தொழிலாளர்கள் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களும் போராட்டம் பண்ணுறாங்க. நாங்கள் சப்போர்ட்டாக வரோம்பா அப்படின்ட்டு அவங்களும் போராட்டம் பண்ணுறாங்க. அடுத்து தொழிற்சங்கமும் வந்து போராட்டத்தில் குதிக்குது. பம்பாயில் மட்டும்தான் நடந்ததான்னு கேட்டால் கிடையாது, பம்பாயில் நடக்குது. இந்த நியூஸ் வந்து கல்கத்தாவுக்கு போயிருச்சு. கல்கத்தாவில் இருக்கிற தொழிற்சங்கமும் போராட்டம் பண்ணுறாங்க. அதாவது நாட்டுடைய இருவேறு பகுதியிலையும் மிகப்பெரிய கிளர்ச்சி உருவாகுதுங்க. இந்த செய்தி கராச்சிக்கு போகுது. கராச்சி எங்கே இருக்குது? பாகிஸ்தானில் இருக்குது. பாகிஸ்தானில் இருக்கிற கராச்சிக்கு இந்த நியூஸ் போகுது. அங்கே வந்து ஹெச்எம்ஐஎஸ் ஹிந்துஸ்தான் அப்படின்னு ஒரு கப்பல் இருக்குது. அந்த கப்பலில் இருக்கிற மாலுமிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, இதற்கு அடுத்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பிப்ரவரி பத்தொம்போதாம் தேதி போராட்டம் பண்ணுறாங்க. நாங்களும் ஸ்ட்ரைக் பண்ணுறோம்டா அப்படின்னு போராட்டம் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு கப்பல்கள் வந்து போராட்டம் பண்ணுது. இருபது கரை சார்ந்த பணியிடங்கள், அதாவது கரை கரை ஓரத்தில் வந்து கப்பல் வந்தால் ஸ்டே பண்ணுறதுக்கு இடம் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த இருபது கரை சார்ந்த பணியிடங்கள் இருக்குது. இருபதாயிரம் மாலுமிகள், எம்மாடியோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இருபதாயிரம் மாலுமிகள் வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. போராட்டம் இவங்களோட நிற்கல. பம்பாய், பூனா, கல்கத்தா, ஜெசூர், அம்பாலா இந்த இடத்துல என்ன இருக்குது? விமானப்படை இருக்குது, அவங்களும் போராட்டம் பண்ணுறாங்க. ஜபல்பூரில் இந்திய இராணுவ படை இருக்குது, அவங்களும் போராட்டம் பண்ணுறாங்க. இந்த போராட்டம் வந்து அப்படியே ஒரு தீ மாதிரி பரவ ஆரம்பிச்சிருச்சுங்க.
இது வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டன் அரசு என்ன பண்ணுறாங்கன்னா கடுமையாக வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. இந்த போராட்டம் வந்து முடிவுக்கு வருது. என்ன காரணம்னு கேட்டால் யாரும் வந்து தலைவராக இல்லை. அதாவது அவங்களா இந்த போராட்டத்தை ஆரம்பித்தாங்க, அவங்களா முடிச்சுக்கிட்டாங்க. தலைவர் இருந்தால் ஒரு போராட்டத்தை வழிநடத்தி கொண்டு போயிருக்கலாம், தலைவர் இல்லாமல் போயிடுச்சு. இதே நேரத்தில் சுபாஷ் சந்திரபோஸ் இருந்திருந்தாருன்னு வைங்க, வேற லெவலாக இருக்கும், அது வேற கதை. அடுத்தது இந்த சமயத்தில் என்ன ஆகுதுன்னு பார்த்தா பம்பாய் நகரத்தில் சர்தார் வல்லபாய் பட்டேல் இருக்கார். அவர் இந்த பிரச்சனையை வந்து அப்படியே ஓரளவுக்கு பேசி முடிச்சு விட்றாப்புல. ராயல் இந்திய கடற்படை கழகத்தை வந்து அப்படியே வந்து சால்வாக வந்து முடிச்சு விட்டாப்புல. வேண்டாம், போராட்டம் பண்ணாதீங்க, அவங்களே சுதந்திரம் கொடுத்துருவாங்க, காந்தி இருக்காரு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. இந்த ராயல் இந்திய கடற்படை கழகம் தான் நீண்ட விடுதலை போராட்டத்துடைய கடைசி அத்தியாயம் சொல்லலாம். கடைசியாக இவங்க புரட்சி பண்ணாங்க பாருங்க. இதை பார்த்து ஆங்கில அரசுக்கு பயம் வந்துருச்சு. சரி, இனி வந்து இந்தியாவில் வந்து நம்ம பொல போட்ட முடியாது, நம்ம கிரேட்டாக வந்து எஸ்கேப் ஆயிட வேண்டியதான் அப்படின்னு பிளான் பண்ணிட்டாங்க. அடுத்தது இந்த சமயத்தில் ராஜாஜி திட்டம் அப்படிங்கிற திட்டமும் போடப்பட்டிருக்குங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலே போடப்பட்டிருக்கும். இந்த திட்டத்தை நம்ம ஜஸ்ட்டு பார்த்துருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் மார்ச் மாதத்தில் முகமது அலி ஜின்னா என்ன பண்ணுவார்னா பாகிஸ்தான் அப்படிங்கிற நாடு வேணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைப்பார். அந்த வருஷத்தோட நின்னாங்களான்னு கேட்டால் கிடையாது. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஏப்ரல் மாதத்தில் டெல்லியில் முஸ்லீம் லீக் சட்டசபை உறுப்பினர்கள் மாநாடு, முஸ்லீம் லீக்குடைய சட்டசபை உறுப்பினர்கள் மாநாடு ஒரு மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு நாட்டை உருவாக்கணும், அந்த நாடு ஒரு இறையாண்மை கொண்ட தனி நாடாக இருக்கணும் அப்படிங்கிற கருத்தை முன்வைக்கிறாங்க. அந்த மாநாட்டில் தான் முதல் முறையாக பூலோக வரைபடம், பாகிஸ்தான் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு இந்தியாவில் இருந்த சில பகுதிகளை இணைச்சு இதுதான்ப்பா பாகிஸ்தானுடைய மேப்பு, இந்த பகுதியை வந்து பிரித்து தரணும் அப்படிங்கிற கோரிக்கையும் வைக்கிறாங்க. இவங்க இப்படி பிரிவினைவாதத்தை பற்றி அதிகமாக பேசிகிட்டே இருந்ததுனால ராஜாஜி என்ன பண்ணுறாருன்னா அவர் வந்து ஒரு பிளானை போடுறாரு. சரி, ரெண்டு பேர்த்தையுமே சால்வ் பண்ணுவோம், இந்திய தேசிய காங்கிரஸையும் வந்து சமாதானப்படுத்துவோம், முஸ்லீம் லீக்கையும் சமாதானப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஒரு பிளான் போடுறாரு. அதுதான் ராஜாஜி திட்டம். ராஜாஜி திட்டத்தில் என்ன தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். அப்போ வந்து இரண்டாம் உலகப் போர் நடந்துட்டு இருந்ததுங்க. அதனால் போருக்கு பின்னாடி இந்தியாவில் ஒரு பொது ஆணையத்தை அமைப்போம். போர் முடியட்டும்பா, இரண்டாம் உலகப் போர் முடியட்டும், அதற்கு பிறகு இந்தியாவில் ஒரு பொது ஆணையத்தை அமைப்போம். அந்த ஆணையம் இந்தியாவில் முஸ்லீம்கள் எங்கே பெரும்பான்மையாக இருக்காங்களோ அந்த பகுதியில் பொது தேர்தலை, வயது வந்தோர் வாக்குரிமை அடிப்படையில் பொது தேர்தலை நடத்திட்டோம். அந்த தேர்தல் முடிவில் எல்லாருமே வந்து பாகிஸ்தான் அப்படிங்கிற நாடு வேணும்னு கேட்டால் நாட்டை பிரித்து கொடுத்துருவோம், இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு அதில் சொல்லியிருக்காரு. இரண்டாவது, அப்படி அந்த தேர்தலில் மக்கள் வந்து ஒரு வேளை பிரித்து கொடுங்கன்னு கேட்டால் என்ன பண்ணலான்னா, அதற்கு பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய பார்டரில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் ஏதாவது ஒரு யூனியனில் சேர்ந்துக்கிற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. இது எல்லாமே வந்து போர் முடிந்த பிறகு நடக்கட்டும். அதுவும் குறிப்பாக நம்ம முதல்ல விடுதலையை வாங்குவோம், இந்தியாவுக்கு விடுதலையை வாங்குவோம், விடுதலையை வாங்கிட்டு அப்புறம் நம்ம பிரிச்சுக்கலாம் அப்படின்னு ராஜா சொல்கிறாப்புல. இதை வச்சு காந்தியடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஜூலையில் முகமது அலி ஜின்னா கிட்ட போய் பேசுகிறாரு. இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாமான்னு கேட்குறாரு. ஆனால் முகமது அலி ஜின்னா என்ன சொல்கிறாரு, அதெல்லாம் கிடையாது, இது நம்ம சுதந்திரம் வாங்கும் பொழுதே இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு தனியாக தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாப்புல. அடுத்தது வேவல் திட்டம் வருதுங்க. வேவல் பிரபு தான் அப்போ இந்தியாவுடைய அரச பிரதிநிதியாக இருக்கார். அவர் என்ன பண்ணுறாருன்னா ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் எல்லா தலைவர்களையும் வந்து பேச்சுவார்த்தை நடத்த கூப்பிட்றாரு. இந்திய தலைவர்களாம் வாங்க, நம்மளாம் சேர்ந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவோம், ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படின்னு கூப்பிட்றாருங்க.
அப்போ இந்திய தேசிய காங்கிரஸுடைய தலைவராக இருந்தவர் யாருன்னு பார்த்தா மௌலானா அபுல் கலாம் ஆசாத். அவர் வந்து ஏற்கனவே வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, பாகிஸ்தான் அப்படிங்கிற தனி நாட்டெல்லாம் உருவாக்க முடியாது, நான்லாம் அலோவ் பண்ண மாட்டேன், ஒருங்கிணைந்த இந்தியா தான் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லியிருப்பார். இவரையும் கூப்பிட்றாங்க, முஸ்லீம் லீக்கை கூப்பிட்றாங்க, எல்லா கட்சியும் போகிறாங்க. அந்த வேவல் கூட்டத்தில் சிம்லாவில் பேசுகிறாங்க. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஜூன் பதினாலாம் தேதி வேவல் திட்டம் அப்படிங்கிற திட்டம் அறிவிக்கப்படுதுங்க. வேவல் திட்டம் என்னன்னு பார்ப்போம். அப்போதைக்கு வந்து போர் நடந்துகிட்டு இருந்தது இல்லையா, இரண்டாம் உலகப் போர் நடந்துகிட்டு இருந்தது. அதனால இடைக்கால ஒரு அரசியல் நிர்ணய சபையை அமைப்போம், அதில் அரச பிரதிநிதியுடைய செயற்குழுவில் இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் சமமான இடம் கொடுத்துட்றேன், அதாவது என்னுடைய அமைச்சரவையில் உங்களுக்கு வந்து தனியாக எல்லாருக்குமே சமமான இடம் கொடுத்துட்றேன், ஒரு இடைக்கால அரசை வந்து உருவாக்கிக்கலாம். ஆனால் போர் தொடர்பான துறை மட்டும் எங்கள் கண்ட்ரோலில் இருக்கும், மற்ற துறைகளை நீங்களே வச்சுக்கோங்க, நம்ம நிர்வாகம் பண்ணலாம், போர் முடியட்டும், நம்ம விடுதலையை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி வேவல் பிரபு சொல்லியிருப்பாருங்க. இந்த வேவல் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு சிறப்பாலாம் எடுபடலைங்க. வேவல் திட்டம் நடந்துகிட்டு இருந்தபோதே இங்கிலாந்தில் வந்து ஆட்சி மாற்றம் வந்துருச்சு. ஆட்சி மாற்றம் வரும்பொழுது தொழிற்கட்சி அவங்க வந்து ஆட்சிக்கு வந்துட்டாங்க. தலைவர் யாருன்னு பார்த்தா கிளமண்ட் அட்லி. அவர் என்ன பண்ணுவார்னா இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்துடலாங்கிற முடிவுக்கு வருவார். அமைச்சரவை தூதுக்குழு அனுப்பியிருப்பார். அமைச்சரவை தூதுக்குழு எப்படி அமைக்கப்பட்டது, யார் வந்தாங்க, என்ன பண்ணாங்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதே மாதிரி நிறைய ஐஎன்எம் வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பார்க்கலைன்னா வீடியோவுடைய பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.